ஸோ ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பஸ் இந்தோனேஷியா கேமுக்குள்ளே ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பழனி டெம்பிள் மேப்பு மோடு யூஸ் பண்ணியிருக்கோம். சரி, அதை பற்றி எப்படி நம்மளோட பஸ் இந்தோனேஷியா கேமுக்கு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறது இந்த பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் வீடியோ போயிருந்தானே, என்னோடய பேர் நூறு ராசி. நீங்கள் பார்த்த பேர் நூறு ராசி வந்து மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளிலுக்கு ஆர்டர் போட்டிங்க வரும். முக்கியமான விஷயம் இதான், தயவு ஃபுட்டாக மட்டும் பாருங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான லிங்க் கொடுத்துருப்போம். அதுக்கு தப்பிச்சா அது பார்த்துருவீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இன்னொரு பஸ் மோட் லிங்க் இருக்குல்ல, இந்த பஸ்ஸை நம்ம டிஸ்கஸ் பஸ் பற்றி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் ஆல்ரெடி டவுன் லிங்க் அப்படி மாதிரி போட்டு லிங்க் கொடுத்துருப்போம். அங்கே லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக இந்த மாதிரிலாம் ஓப்பன் ஆகுங்க. இப்போ வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு டேரெக்டாக க்ரோம் போய்ட்டு சர்ச் பேஸ்ட் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த மாதிரிலாம் போகும். இதெல்லாம் மானிட்டபிள், இதெல்லாம் பாஸ்வேர்டு இருக்கும், மேப் பாஸ்வேர்டு இருக்கும். பாஸ்வேர்டு ஆக்சுவலி இந்த இடத்துல கிரிக்கெட்டு டவுன் அப்படி கேட்க அடுத்த பேஜ் போய்ட்டு ஷேர் மோட் போயிடும். அங்கே போனோம்னா அங்கே செகண்ட் போகும். அங்கே கிளியர் டவுன்லிங்க் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிட்டு டவுன்லோட் அப்படின்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைலில் புதுசாக
Đời cao.
உங்களோட மொபைலில் புதுசாக ஃபைல் கொஞ்சம் டவுன் ஆகும். இருங்க, கிளியர் டவுன்லிங்க் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிட்டு டவுன்லோடை போயிட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிட்டு டவுன்லோடை போயிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களை புதுசாக ஒரு ஃபைல் ஃபுல்லாக டவுன் ஆகும். ஒன்ஸ் இப்போ ஃபைல் ஃபுல்லாக டவுன் ஆன போய் பேக் வந்துடுங்க. ஸோ இதுக்கான விஷயம் கேட்டிங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி தமிழ்நாடு டிராஃபிக் மோட் பண்ணிட்டோம்ல, அதனால நமக்கு வந்து யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏன்னா இப்போது இதுதான் உங்களுக்கு நல்லது. ஒன்ஸ் எனக்கு வந்து ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், மெசேஜ் டேப் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்படின்ட்டு போனீங்க அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல Palani temple map mode, so அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஓ முருகா அப்படி இதான் பாஸ்வேர்டு எக்ஸ்ட்ரா தான் வந்துடும். எக்ஸ்ட்ராக்கான பஸ் ஃபோல் பழனி டெம்பிள் மேப்பு போனீங்க அப்படின்னா அங்கே பஸ் ஃபோல் இருக்கும். ஜஸ்ட்டு ராங்கஸ் பண்ணி கட் பண்ணி மேலே இருக்க பேக்கை கொடுத்து பேக் கொடுத்துட்டு உங்களோட மொபைலில் டாக்குமெண்ட்ஸ் ஃபோலுக்குள்ளே பஸ்ஸு இருக்கும். அதுக்கு போகணுன்னா மோஸ்ட் இருக்கும். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணிடுங்க. மோஸ்ட் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா டேரெக்டாக பஸ் மிஷின் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டரை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. இப்போ ஆட் பண்ணி வந்தோடனேக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு ரெசிப்ட் கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும். டேரெக்டாக உங்களோட வந்து பழனியோட பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அங்கேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி மட்டும் போதும். உங்கள் ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் அதில் ஃபுட்டில் மட்டும் பாருங்கள். கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். கஸ்டமர்ஸ் எல்லோரும் நல்லா நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லது. இதை உங்களுக்கு வேணும்னா மட்டும் பார்த்தீங்கன்னா சரி நம்பருக்கு நல்லா கால் பண்ணுங்கள். லைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமக்க இருக்காங்க. சரி, நிறைய பேர் கால் பண்ணிட்டு ஷாப்பு கேட்க தான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு வந்து கால் பண்ணி என்னை மட்டும் கால் பண்ணுங்கள். ஸோ ரோடு ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க. இதில் வந்து பழனி முருகன் டெம்பிளில் பலா அப்படின்னு கேட்கும். பழம் கொடுத்துட்டீங்கன்னா அப்படி இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த மேப்பெல்லாம் அப்படி கேட்டுப்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பஸ் மோடு இல்லைன்னா மேப் போட்டு போகலாம் அப்படி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பஸ் கேமுக்குள்ளே பழனி முருகன் அப்புறம் மோடு வர பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இது அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்னென்ன பஸ் கேமுக்கு விளாட்லாம், என்னென்ன விளாட்லாம், நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம விளாட்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணலாம். So tata, bye bye.